எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganeshan.
B C C I ருத்ராஜுக்கு துரோகம் செய்து அபிஷேக் சர்மாவை தூக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான ரெண்டாவது டி டுவெண்ட்டி போட்டியில இந்திய அணியின் ஓபனிங் பேட்ஸ்மேனான அபிஷேக் சர்மா மறுபடியும் கம்மியான ரன்ல ஆட்டம் இழந்து ரசிகர்களை வெறுப்பேற்றி இருக்காரு. அபிஷேக் சர்மா இது வரைக்கும் பத்து சர்வதேச டி டுவெண்ட்டி போட்டிகளில் விளையாடி மொத்தமாவே நூத்தி எழுபது ரன் தான் அடிச்சிருந்தாரு. இதுல அதிகபட்சமா பார்த்தோம்னா ஒரு இன்னிங்ஸ்ல மட்டும் நூறு ரன் எடுத்திருக்காரு. அதை அடுத்து மற்ற போட்டிகள்ல பார்த்தோம்னா மொத்தமாவே எழுபது ரன் தான் அடிச்சிருக்காரு. குறிப்பா கடந்த ஆறு இன்னிங்ஸ்ல அவர் ஒரு முறை கூட இருபது ரன்களை தொடவே இல்லை அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். மட்டும் இல்லாம கடைசி மூணு இன்னிங்ஸ்ல அபிஷேக் சர்மா நாலு ஏழு நாலு ஆகிய ரன்களை தான் அடிச்சிருந்தாரு. இதனால அபிஷேக் சர்மாவை நீக்கிட்டு சிஎஸ்கே அணியின் கேப்டனான ருத்ராஜ லெவனுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் வலியுறுத்திட்டு இருக்காங்க. சிஎஸ்கேவின் கேப்டனாவும் ஐபிஎல் தொடர்ல ருத்ராஜ் பட்டை கிளப்பிட்டு இருக்காரு. இந்திய அணியின் அடுத்த ஸ்டார் வீரர்கள்ல ஒருவரா ருத்ராஜ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா ருத்ராஜ தொடர்ந்து இந்திய ஏ அணியில மட்டுமே தேர்வு செய்யற தேர்வு குழுவினர் தொடர்ந்து சர்வதேச கிரிக்கெட் போட்டிகள்ல புறக்கணிச்சுட்டு தான் வராங்க. ஐபிஎல் தொடர்ல அறுபத்தி ஆறு போட்டிகள்ல விளையாடி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரன்கள் ருத்ராஜ் குவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்திய அணிக்காக இருபத்தி மூணு சர்வதேச டி டுவெண்ட்டி போட்டிகள்ல விளையாடி அறுநூத்தி முப்பத்தி மூணு ரன்கள் குவிச்சிருக்காரு. இதுல அவரோட சராசரி நாற்பதா இருக்கு. இதுல ஒரு சதம் நாலு அரை சதம் ருத்ராஜ் அடிச்சிருக்காரு. அதனால அபிஷேக் சர்மா பின்னால போறதை விட்டுட்டு ருத்ராஜுக்கு பிசிசிஐ வாய்ப்பு வழங்கணும் அப்படின்னு ரசிகர்கள் போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. ருத்ராஜ் குறிச்ச கேள்விக்கு பதிலளிச்ச சூரியகுமார் யாதவ் எல்லாருக்கும் வரிசைப்படி வாய்ப்பு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா அபிஷேக் சர்மாவை விட ருத்ராஜ் நீண்ட காலமா விளையாடிட்டு வர நிலையில அவருக்கு வாய்ப்பு மறுக்கப்படுது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதனால ரசிகர்கள் கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம விராட் கோலி மாதிரி ஒரு இன்னிங்ஸை கரெக்டா எடுத்துட்டு போறதுக்கான ஒரு பிளேயரா ருத்ராஜ் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் சொல்லிட்டு வராங்க, நெட்டிசன்களும் சொல்லிட்டு வராங்க. ருத்ராஜ்க்கு எப்பதான் பிசிசிஐ டி டுவெண்ட்டில வாய்ப்பு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு காத்துட்டும் இருக்காங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.